லும்பன் கலாச்சாரத்தை வளர்த்தெடுக்கும் லும்பன் சினிமா. இதுல மாற்று சினிமாவை கொண்டு வரணுங்கிற ஒரு ஒரு மகத்தான காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான் நண்பர் ப ரஞ்சித் மாதிரி, தமிழ் பிரபா மாதிரி இத்தகைய நண்பர்கள். இதுக்கு முன்னாடி பாலு மகேந்திரா இருந்தார். இப்படி நிறைய பேர் வராங்க. ஆனா நான் சொல்றது லும்பன் கலாச்சாரத்தை, இந்த சொசைட்டியையே லும்பன் சொசைட்டியாக மாத்தி மாத்தி வைக்கக்கூடிய, அது எப்ப ஆரம்பிச்சதுன்னா ரஜினி காலத்துல இருந்து ஆரம்பிச்சு. அதுக்கு அடுத்தது தனுஷ், இப்ப விஜய், இப்ப அவர் வேற முதல்வராக போறாரு. இந்த சொசைட்டி என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? தெலுங்கு பேசுற தொம்பர் சமூகத்திலிருந்து வந்தவன்னா அந்த அந்த இடத்த, அந்த ஸ்லம்ம போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ ரத்த கண்ணீர் அப்படி இப்பவும் அப்படிதான் இருக்கு அந்த சமூகம், அந்த அந்த ஸ்லம். மாசம் ஒரு ஆள் இங்க வர்றாங்க. உங்களுடைய வாசகர், எனக்கு நூத்தி ஐம்பது பேர் தான் இருந்தாலுமே மாசம் ஒரு ஆளாவது அந்த ஸ்லம்மை போய் பார்த்துட்டு வராங்களாம். அந்த நான் வசிச்ச வீட்டில் இருக்கிற அம்மா நான் போகும்போதெல்லாம் என்கிட்ட சொல்றாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் டீ போட்டு கொடுப்பேன். எங்க ஸ்லம்மில் வந்து மனிதர்களை விட பன்றிகள் தான் அதிகம். மனித மலத்தையும் பன்றி மலத்தையும் மிதிச்சு தான் நீங்க நடக்கணும். சுடுகாட்டில இருந்து எரியிற பொணங்களை, பொணத்தோட புகையை நாத்தத்தையும் சுவாசிச்சு சுவாசிச்சு இப்ப என்னுடைய மூக்கு வந்து சுவாசிக்க மட்டும்தான் பயன்படுது. ரஞ்சித் கேட்டாரு, என்ன ட்ரெண்டியா இருக்கீங்கன்னு. பதினஞ்சு வயசுல இப்படிதான் இருப்பேன். பதினஞ்சு வயசுல கல்லால அடிப்பாங்க. கல்லால அடிப்பாங்களா இல்லையா? அதை பத்தி எழுதியிருக்கேன். எக்ஸிஸ்டன்ஷியலிசம் ஃபேன்சி பனியனும் என்ற என்னுடைய முதல் நாவலில் இ எம் ஹனீஃபாவோட பையன் நௌஷாத்தும் நானும் அந்த ஸ்லம்ல கிட்டாரை தூக்கிட்டு போவோம்.
முதல் முறையாக வந்திருக்காரு. Thank you so much Charu.
பேராசிரியர் அவருடைய பேச்சை ஆரம்பிக்கும் போது நான் இங்கே அந்நியன் என்று சொன்னார். உண்மையில் அந்த தகுதி எனக்குத்தான் சேர வேண்டும். நீலம் பத்திரிகையில் நான் இதுவரை எழுதியதில்லை, நீலம் கூட்டங்களில் கலந்து கொண்டதில்லை. அதனால் நான் விரோதி என்றும் அர்த்தமல்ல, நண்பன்தான், சகிருதியன், ஃபெலோ டிராவலர், எவ்ரி திங். இன்னைக்கு காலையில் வரைக்கும் பத்து மணி வரைக்கும் நான் இங்கே பேசுவேனான்னு எனக்கு தெரியாது, வருவேனான்னு எனக்கு தெரியாது, எந்த இடத்துல கூட்டம் நடக்குது, நான் என்னுடைய பங்கு என்ன, பேச போகிறேனா, என்ன செய்ய போகிறேன், எத்தனை மணிக்கு கூட்டம், எதுவுமே எனக்கு தெரியாது.
அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு அழைப்பிதழ் அழைப்பிதழ் வரல, வந்து சேரல. அது ஏதோ ஒரு தவறு நே நேர்ந்து விட்டது. நானும் தமிழ் பிரபாவை கூப்பிட்டு கேட்கல, அழைப்பிதழ் அழைப்பிதழ் வரலையா நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா நான் ஒரு நாவல் எழுதிக்கிட்டு இருக்கேன். அந்த நாவல் எழுதக்கூடிய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு கட்டத்தில் வந்து வான்காக் தன்னுடைய காதை அறுத்து கொடுத்தான் இல்லையா, அதே மனநிலையில் நான் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த நாவல் பேர் வந்து அனாட்டமி ஆஃப் டிசனன்ஸ். இங்கிலீஷில் எழுதிட்டு இருக்கேன். கொஞ்ச காலமாகவே நான் இங்கிலீஷில் தான் எழுதிட்டு இருக்கேன். தமிழ் தமிழில் தான் சிந்திக்கிறேன். தமிழ் தான் எனக்கு பிடித்த மொழி, செம்மொழி. அதனுடைய ப பழைய இலக்கியம் சரி, சமகால இலக்கியமும் சரி, உலகத்திலேயே உச்சத்தில் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு கான்டெம்பரரி லிட்ரேச்சர் மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற இலக்கிய முன்னோடிகள் மாதிரி உலக இலக்கியத்திலேயே இல்லை. ஆனாலும் நான் கொஞ்சம் இங்கிருந்து டிஸ்இலூஷன் ஆகிட்டேன். ஏன்னா நூற்றி ஐம்பது பேர் அல்லது இரநூறு பேர் தான் படிக்கிறாங்க. பேராசிரியர் வந்து குறுக்கு வெட்டு பற்றி பேசினார். எத்தனை பேர் அந்த குறுக்கு வெட்டை படிச்சிருக்காங்க? சிவகாமிய உலக சர்வதேச அளவில் சிவகாமிக்கு கருத்தரங்குகள் நடக்குது, கூப்பிடுறாங்க, அங்கே உரையாடுறாங்க இவங்க போய் சிவகாமி. ஆனால் இங்கே வந்து நாமளே கூட்டம் போட்டு நாமளே விருது வழங்கி நம்மை நாமே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்கள் வீட்டுக்குள்ள எங்கள் வீட்டில் என் படத்தை வச்சு மாட்டிருக்கிற மாதிரி என் வீட்டுக்குள்ளே என் படம். என் ஒய்ஃப் வந்து நீ ஒரு பாரதி மாதிரிப்பா அப்படின்பா. ஓ, ரொம்ப குஷியாக இருக்கும். ஓ, இப்படிதான் இருக்கு இதுவுமே. இவங்க இவங்க எங்க இருக்கணும்னா புக்கர் வாங்கணும், நோபல் வாங்கணும், உலகம் கொண்டாடணும். அதற்கு தகுதியானவர். ஒரு நாற்பது வருஷமா அவர் என்னுடைய சிநேகிதி, என்னுடைய தோழி. அந்த அன்புல தான் சிவகாமி தான் சாரு தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த அந்நியன் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கான். எத்தனையோ நாட்கள் எவ்வளவோ உரையாடல்கள் பேராசிரியர் சொன்ன சொன்ன மாதிரி. அதனால ஒரு அவருடைய சக எழுத்தாளனான நான் இங்கே வந்து நின்று அவருடைய இலக்கியத்தை பற்றி பேசுவது என்பது எனக்கு ஒரு ஒவ்வாத விஷயம். அதாவது எனக்கு ஒரு பெரிய ஆர்வம் அல்ல, இல்லை அதில்.
வேணும்னா ஒன்று சொல்லலாம். அவங்க ஜப்பானில் ஒரு மூன்றரை வருஷம் இருந்திருக்காங்க இல்லையா, அதை பற்றி ஒரு இரநூறு கதைகள் எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு வந்து ஜப்பானை பற்றி நினைக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு பூலோக சொர்க்கம், பாரடைஸ் ஆன் எர்த் அப்படின்லாம் தோணி. ஆனால் அவங்க அங்கே இருக்கும்போது நான் போனதில்லை. வேலூரில் அவங்க கலெக்டராக இருக்கும்போது வேலூர் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் நான் ஸ்டெனோகிராஃபராக இருந்தேன். ஆனால் போய் பார்த்ததில்லை. ஏன்னா எனக்கு ஒருத்தர், என்னோட நண்பர் வந்து அதிகார நாற்காலியில் உட்காந்துருக்கும்போது நான் பார்க்க மாட்டேன். அந்த நாற்காலியை விட்டு வெளியில் வந்து போராடிக்கிட்டு இருக்கும்போது தான் நான் போய் பார்ப்பேன். ஸோ அந்த ஜப்பானில் நான் போய் பார்க்காம, ஆனால் அந்த கதைகளை கேட்டதும் ஒரு கதை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த கதைக்காகத்தான் நானும் சிவகாமியும் நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளாக எங்களுடைய எழுத்தையும் எங்களுடைய வாழ்க்கையையும் களப்பலி ஆக்கி கொண்டிருக்கிறோம். அதற்காக நான் பிரேதங்களின் மீது தான் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன். முதல் பிரேதம் என்னுடையது, அடுத்த பிரேதம் என் தந்தையினுடையது, அடுத்த பிரேதம் என் அன்னையினுடையது, என் மனைவியினுடையது, என் நண்பர்களுடையது. ஒரு மிகப்பெரிய துக்கம், மிகப்பெரிய துக்கம். மனித வாழ்வில் அப்படி ஒரு துக்கம் யாருக்கும் நடக்கக்கூடாது. அப்படி ஒரு துக்கம் சிவகாமிக்கு நடந்து விட்டது. மறுநாள் சிங்கப்பூர்ல இலக்கிய கூட்டத்தில் உட்கார்ந்துருக்காங்க. பிரேதங்களின் மீது நடந்து கொண்டிருக்கும் என் சிநேகிதி, பிரேதங்களின் மீது நடந்து கொண்டிருக்கும் ஒரு எழுத்தாளன், ஒரு அந்நியன், அங்கதான் ஒன்னா சேர்றோம். ஜப்பான்ல டோக்கியோ நகரத்துல ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால நானும் என் நண்பரும் மெட்ரோ ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கோம். அப்போ ஆறு வயசு ஆன மூணு பெண் குழந்தைகள் அந்த மெட்ரோ ட்ரெயின்ல சும்மா அந்த ஏதோ பேசி விளையாடிக்கிட்டு வராங்க. மூணு பெண் குழந்தைகள். ஒரு ஸ்டேஷன் வருது, இறங்குவாங்கன்னு பார்க்குறோம், இறங்கலை. அடுத்த ஸ்டேஷன் வருது, அடுத்த ஸ்டேஷன் வருது, இப்படி ஆறு ஸ்டேஷன் வந்துருச்சு. ஒரு பொண்ணு, ஆறு வயசு பெண் குழந்தைகள், மூணு குழந்தைகள். ஒரு பெண், ஒரு குழந்தை இறங்கி நடந்து போகுது. அடுத்த ஸ்டேஷன்ல இன்னொரு குழந்தை இறங்கி நடந்து போகுது. மூணாவது ஸ்டேஷன்ல, அது இதுக்கிடையில மெயின் ஸ்டேஷன்ல இருந்து எட்டு ஒன்பது ஸ்டேஷன் வந்தாச்சு.
அடுத்ததுதான் மூணாவது குழந்தை இறங்கி அந்த மெட்ரோ ஸ்டேஷனுங்கிறதுனால நிறைய மாடி படிக்க அந்த எஸ்கலேட்டரில் ஏறி ஒரு நாலு அடுக்குகளாவது மேலே ஏறினா தான் மெயின் ரோடு வரும். மெயின் ரோடில் ரோடை கிராஸ் பண்ணி தான் அவங்க வீட்டுக்கு போகணும். அப்போ மணி மாலை ஆறு ஆறரை இருக்கும். இதை பற்றி விசாரிக்கும் போது அங்கே ஆறு வயசுக்கு மேலே குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு பெற்றோர் போய் அழைச்சிட்டு வரக்கூடாது. இப்படி ஒரு நிலைமையை நான் சொல்றது உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். மெட்ரோ ட்ரெயினில் சாயந்தர நேரத்தில் பள்ளிக்கூடம் விட்டு மூணு பெண் குழந்தைகள் தனியாக வீட்டுக்கு போகுது, ஆறு ஏழு ஸ்டேஷன் கடந்து. இப்படி ஒரு நிலைமை இந்த உலகத்தில் ஆஸ்திரியாங்கிற ஒரு தேசத்தை தவிர வேற எந்த தேசத்துலையும் நடக்காது. நடந்ததுன்னா குழந்தைகள் காணா போயிடும், இல்லைன்னா விபத்தில் அடிபட்டு செத்துரும். நம்ம ஊர்ல என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். இரவு பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணிக்கு மினி ஸ்கர்ட் போட்டுக்கிட்டு பர்ஸை கையிலேயே வச்சுக்கிட்டு மொபைல் ஃபோன் கீழேயே கிடக்கும், தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு இருபது வயது இருபத்தொன்னு வயதான பெண்கள் அந்த பெஞ்சில். ஏன்னா அவங்களுக்கு வந்து பப்பில் வந்து அந்த லாஸ்ட் ட்ரெயினை விட்டுருவாங்க, அடுத்த ட்ரெயின் நாலு மணிக்கு தான். அது வரைக்கும் அந்த பெஞ்சில் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. குற்ற செயல்களே இல்லாத, காந்தி சொன்னார் இல்லையா, நள்ளிரவில் அவ்வளவு நகையும் போட்டுக்கிட்டு யார் நடக்க, எந்த பெண் நடக்க முடிகிறதோ அந்த நிலம்தான் சுதந்திரமான பூமி அப்படின்னு சொன்னார்ல. அந்த மாதிரியான ஒரு சுதந்திரமான சமூகம் ஜப்பானிய சமூகமா இருக்கு. இந்த ஆவணப்படம் பார்த்தீங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு தன்னுடைய வாழ்க்கையையும் எழுத்தையும் ஒரு ஒரு வெப்பனா பயன்படுத்தி கொண்டிருப்பவர் தான் சிவகாமியும் நானும். எனக்கு அந்த ஜப்பானிய சம்பவத்தை பார்த்தபோது எனக்கு சிவகாமியோட ஞாபகம் தான் வந்தது, அவங்களோட வாழ்க்கையும் அவங்களோட எழுத்தும் தான் ஞாபகம் வந்தது. இப்போ இதுக்கு எதிராக இருக்கிறது என்ன? இந்த சம் இந்த இந்திய சமூகம் புழுத்து நாரி கொண்டிருக்கு. ஒருத்த எந்த குழந்தையும் தனியா நடக்க முடியல சாலைகள்ல, விபத்துனால இல்ல, கடத்திக்கிட்டு போயிடுவான். எல்லாத்துக்குமே பயமா இருக்கு. ஏன் இவ்வளவு குற்ற செயல்கள் மிகுந்துருச்சு? என்ன காரணம்? ரெண்டு காரணம் இருக்கு. அந்த ரெண்டு காரணமும் ஜப்பான்ல இல்லை. ஒன்னு இலக்கியம். அங்க இலக்கியம் கற்ப கற்பிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. நாலு வயசுல படக்கதைகளை கொடுக்குறாங்க குழந்தைகளுக்கு. ஆறு வயசுல இருந்து கதைகள் கொடுத்து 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 முடிவு என்ன இருக்கும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு குழந்தைகள்கிட்ட கேட்குறாங்க.
பதிமூணு பதினாலு வயசுல பேராசிரியர் சொன்னார் பாருங்க, அந்த பெயர்களெல்லாம் அந்த பசங்களுக்கு அத்துப்படி ஆயிடுது. பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசுல அவங்களுக்கு சர்வதேச இலக்கியத்துல காஃப்கா, சாமுவேல் பெக்கெட் போன்ற பல பெயர்கள், ஜான் ஜெனே, ஜான் ஜெனேயோட தீப்ஸ் ஜேர்னல் எல்லாமே பதினெட்டு வயசுல அவங்க படிச்சு முடிச்சிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு சமூகத்தை பற்றியும் அடுத்த மனுஷனோட எப்படி வாழணுங்கிறத பற்றியும் இலக்கியத்தோட ரோல் பற்றியும் சகலமும் தெரிஞ்சிருது. அவன் ஒரு மகத்தான மனிதனாக உருவாகி பதினெட்டு வயசுலேயே வந்துடுறான். இங்கே அது நடக்கிறது இல்லை. நூற்றி முப்ப நூற்றி ஐம்பது புஸ்தகம் தானே விற்கிதுங்க இல்லைங்களா? ஸோ அது இங்கே நடக்கிறது இல்லை, இங்கே இலக்கியமே இல்லை. வேற என்ன நடக்குது? ஏன் இங்கே சொசைட்டி வந்து இப்படி ஒரு ஸ்டிங்கிங்காக இருக்கு, நாரிக்கிட்டு இருக்கு? ஏன் நாரிக்கிட்டு இருக்கு? அதுக்கு காரணம் லும்பன் கலாச்சாரத்தை வளர்த்தெடுக்கும் லும்பன் சினிமா. இதுல மாற்று சினிமாவை கொண்டு வரணுங்கிற ஒரு ஒரு மகத்தான காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான் நண்பர் ப ரஞ்சித் மாதிரி, தமிழ் பிரபா மாதிரி இத்தகைய நண்பர்கள். இதுக்கு முன்னாடி பாலு மகேந்திரா இருந்தார். இப்படி நிறைய பேர் வராங்க. ஆனா நான் சொல்றது லும்பன் கலாச்சாரத்தை இந்த சொசைட்டியையே லும்பன் சொசைட்டியாக மாத்தி மாத்தி வைக்கக்கூடிய, அது எப்ப ஆரம்பிச்சதுன்னா ரஜினி காலத்துல இருந்து ஆரம்பிச்சு. அதுக்கு அடுத்தது தனுஷ், இப்ப விஜய், இப்ப அவர் வேற முதல்வராக போறாரு. இந்த சொசைட்டி என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அம்பேத்கர் சொன்னது கல்வி, கல்வியின் மூலமாக இந்த சமுதாயத்தை மாற்றலாம், கல்வியின் மூலமாக நீ விடுதலை அடைய முடியும். தெலுங்கு பேசுற தொம்பர் சமூகத்திலிருந்து வந்தவன்னா அந்த அந்த இடத்தை, அந்த ஸ்லம்மை போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ ரத்த கண்ணீர் அப்படி இப்பவும் அப்படிதான் இருக்கு அந்த சமூகம், அந்த அந்த ஸ்லம். மாசம் ஒரு ஆள் இங்க வர்றாங்க. உங்களுடைய வாசகர், எனக்கு நூத்தி ஐம்பது பேர் தான் இருந்தாலுமே மாசம் ஒரு ஆளாவது அந்த ஸ்லம்மை போய் பார்த்துட்டு வராங்களாம். அந்த நான் வசிச்ச வீட்டில் இருக்கிற அம்மா நான் போகும்போதெல்லாம் என்கிட்ட சொல்றாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் டீ போட்டு கொடுப்பேன். எங்க ஸ்லம்மில் வந்து மனிதர்களை விட பன்றிகள் தான் அதிகம். மனித மலத்தையும் பன்றி மலத்தையும் மிதிச்சு தான் நீங்க நடக்கணும். சுடுகாட்டில இருந்து எரியிற பொணங்களை, பொணத்தோட புகையை நாத்தத்தையும் சுவாசிச்சு சுவாசிச்சு இப்ப என்னுடைய மூக்கு வந்து சுவாசிக்க மட்டும்தான் பயன்படுது. ரஞ்சித் கேட்டாரு, என்ன ட்ரெண்டியா இருக்கீங்கன்னு. பதினஞ்சு வயசுல இப்படிதான் இருப்பேன்.
பதினஞ்சு வயசுல கல்லால அடிப்பாங்க. கல்லால அடிப்பாங்களா இல்லையா? அதை பத்தி எழுதியிருக்கேன். எக்ஸிஸ்டன்ஷியலிசம் ஃபேன்சி பனியனும் என்ற என்னுடைய முதல் நாவலில் இஎம் ஹனீஃபாவோட பையன் நௌஷாத்தும் நானும் அந்த ஸ்லம்மில் கிட்டாரை தூக்கிட்டு போவோம், கல்லால் அடிப்பான். அங்கேயும் அந்நியன் தான், அவனோட கிட்டார், நௌஷாத்தோட கிட்டார். இப்படி அப்போ இங்க நீங்க இந்த லும்பன் கலாச்சாரத்தை வளர்த்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கு எதிராகவும் தான் என்னுடைய எழுத்தை வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இன்னொன்று இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க, நிறைய பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தா ஆனால் ரொம்ப நேரம் ஆயிட்டு இருக்கு. முடிச்சிடவா ரெண்டு நிமிஷத்துல? ஓகே. இந்த லும்பன் கலாச்சாரத்துக்கு எதிர் எதிர்த்து நம்ம வந்து செயலாற்றணும் அப்படின்னா நிறைய வாசிக்கணும். ஏன்னா இப்போ வாசிக்காதனால தான் இந்த என்டையர், நீங்கள் வந்து கேரள சமூகத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா போதும், அதை உங்களோட அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். தமிழுக்கு அதிகாரம் பற்றி பேசினார் பேராசிரியர். அதிகாரம் பற்றி அந்த ஆவணப்படத்துலையும் நிறைய பேசப்பட்டது. தமிழ் மொழியில அதிகாரம் இல்லை, அந்த அதாவது தமிழ் மொழிக்கு அந்த அதிகாரம் இல்லை. அந்த ஆவணப்படத்துல சிவகாமியோட அந்த அதிகாரம்ங்கிறது, அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துறாங்க நம்ம உதய நம்முடைய விடுதலைக்கு. ஆனா தமிழ் மொழியில நமக்கு அந்த அதிகாரம் இல்லை. அது ஏன் இல்லை? அதை பத்தி யோசிச்சு தான் நான் வந்து இங்கிலீஷ்ல எழுத ஆரம்பிச்சேன். என்னோட ஒரு நாவலை வந்து இப்ப ஒன்றும் இல்லை, தமிழ் பிரபாவோட பேட்டைன்னு ஒரு நாவல் எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க? ஒரு ரெண்டாயிரம் பேர் படிச்சிருப்பாங்க. ஏன்னா ரொம்ப புகழ்பெற்ற நாவல் அது. ஆனா அந்த நாவலை அவர் மொழிபெயர்க்காம தானாகவே இங்கிலீஷ்ல எழுதியிருந்தா அவர் இன்னைக்கு சல்மான் ருஷ்டி மாதிரி இருந்திருப்பாரு. புரியுதுங்களா வித்தியாசம்? தமிழ் மொழிக்கும் ஆங்கிலத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் சொல்றேன். காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் எழுதினாங்க இல்லையா, ஒரே நாவல் தான் அருந்ததி ராய், அந்த மாதிரி ஆயிருப்பார் அவரு. ஆனா அப்படி ஏன் ஆக முடியல அப்படிங்கிறது தான் தமிழில் அதிகாரம் இல்லை அப்படிங்கிறத பத்தி சொல்றேன். ஸோ நீங்க இதை பற்றிலாம் யோசிங்க. இன்னைக்கு நான் பேசுனதை பற்றி நன்றி. என்னை அழைச்சதுக்கு நீலம் அமைப்புக்கு நன்றி. சிவகாமிக்கு என்னுடைய அன்பும் முத்தங்களும். வேற என்ன சொல்றது, அற்புதமான ஒரு மாலை நேரம். ம் வணக்கம்.
சிவகாமி அவர்கள் மிகவும் விரும்பினார்கள். நானும் சாருவை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி அவர் அழைத்தேன். சில மிஸ்கம்யூனிகேஷனால் இன்றைக்கி சாரு வந்து அழைக்காமல் விட்டது ரொம்ப சாரி சாரு. பட் ஆனால் வேறு எந்த எழுத்தாளர்கள் இருந்தாலும் கண்டிப்பாக வந்திருக்க மாட்டாங்க. நீலத்தினுடைய செயல்பாடின் மீது உள்ள மதிப்பின் காரணமாகவும் பா சிவகாமி அவருடைய படைப்பின் மீது உள்ள ஆர்வத்தின் மிகவும் அந்த சாருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you so much Charu.